கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு யுனெஸ்கோ அமைப்பின் உலக பாரம்பரிய அந்தஸ்தை பெறும் முயற்சியில் ஓசூர் இளைஞர் ஒருவர் ஈடுபட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட சின்ன சகிரி பகுதியில் வசித்து வரும் தனியார் நிறுவன ஊழியர் லூகாஸ் என்பவர் தனது இளம் வயது முதலே மொசைக் ஆர்ட் எனும் கலையில் ஆர்வம் காட்டி வருகின்றார். இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு வண்ண வண்ண பேப்பர் துண்டுகளை கொண்டு பல்வேறு உருவங்களை வடிவமைத்து கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார். இந்நிலையில் உலக பொதுமறையாம் திருக்குறளை உலகிற்கு வழங்கிய தெய்வ புலவர் திருவள்ளுவருக்கு சிறப்பு செய்யும் வகையில் முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் கடல் நடுவே பிரம்மாண்ட சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை கடந்த கால் நூற்றாண்டுகளாக தமிழினத்தின் ஞான அடையாளமாகவும் உலகின் அறிவு பொக்கிஷமாகவும் சுனாமி போன்ற பேரிடரையும் கடந்து பேரறிவு சிலை என்ற பெயர் பெற்று திகழ்கின்றது. இந்நிலையில் திருவள்ளுவர் சிலைக்கு மேலும் சிறப்பு செய்யும் விதமாக ஐக்கிய நாடுகளின் கல்வி பண்பாட்டு அமைப்பான யுனெஸ்கோவின் அங்கீகாரம் பெற வேண்டி ஓசூர் இளைஞர் லூகாஸ் கடந்த 3 மாத காலமாக நாள் ஒன்றுக்கு 4 மணி நேரம் வீதம் அர்ப்பணித்து திருக்குறளின் 133 அதிகாரங்களை குறிப்பிடும் வகையில் 133 சதுர அடி பரப்பளவில் சுமார் 3 லட்சம் வண்ண வண்ண மொசைக் துண்டுகளை கொண்டு வள்ளுவர் சிலையை மொசைக் ஆர்ட் மூலம் உருவாக்கியுள்ளார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய லூகாஸ், உலக பாரம்பரிய சின்னம் என்ற அந்தஸ்து இந்த சிலைக்கு கிடைக்குமேயானால் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் கன்னியாகுமரிக்கு வருகை தர வாய்ப்புள்ளதாகவும் இதன் மூலம் திருக்குறள் மற்றும் திருவள்ளுவரின் சிறப்புகள் உலகம் முழுவதும் பரவும் எனவும் தெரிவித்தார்.
இதுக்கு முன்னாடி 2022 ஒரு கின்னஸ் அட்டம்ப்டில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றிருக்கேன். இது என்னுடைய இரண்டாவது கின்னஸ் முயற்சி. மொசாய்க் ஆர்ட்டில் இதுக்கு முன்னாடி வள்ளலார், கலைஞர் அவர்கள், சமீபத்தில் இஸ்ரோ டாக்டர் சிவன் அவர்கள், எம்ப்ளம் ஆஃப் இந்தியா, இப்போது திருவள்ளுவர் சிலை, இதெல்லாம் வந்து நான் மொசைக் ஆர்ட்டில் வடிவமைச்சிருக்கேன். இங்கே முக்கியமாக ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைக்க விரும்புகிறேன். கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா அமைச்சகத்தின் கவனத்திற்கு இது சென்றடையும் நான் நம்புகிறேன். உலக பாரம்பரிய தளம் என்ற ஒரு அந்தஸ்து திருவள்ளுவர் சிலைக்கு கிடைக்கும்போது யுஎன்ஓல இருக்கிற அத்தனை நாட்டு சேர்ந்தவங்களும் மக்களும் இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வெவ்வேறு மொழி பேசுகிறவங்க, வெவ்வேறு கலாச்சாரத்தை தொடர்பில் இருக்கிறவங்க இங்கே வரும்போது இந்த சிலையை பார்க்கும்போது எதற்காக இந்த சிலை, திருவள்ளுவர் யார், திருக்குறள் எதுன்னு மற்ற மொழியினரும் திருக்குறளை படிக்கிறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். மற்ற மொழியிலையும் திருக்குறள் வந்து மொழி மாற்றம் செய்யறதுக்கு இது இந்த யுனெஸ்கோ அங்கீகாரம் உந்துதலாக இருக்கும்.